பாருக்கு கிடைக்க வேண்டிய டைட்டிலு, வினோத்துக்கு கிடைக்க வேண்டிய டைட்டில், கமருதீனுக்கு கிடைக்க வேண்டிய டைட்டில், இது மூணு பேரில் யாராச்சும் ஒரு ஆளுக்கு கிடைச்சிருக்கும். ரெண்டு வாரம் இவங்க விளையாண்டுருந்தாங்கன்னா, இந்த ரெண்டு வாரம் கேம் இல்லாமல் நான் சொல்கிறேன், கேம் இருந்திருந்தால் யாருக்கு வேணாலும் கிடச்சிருக்கும்ல, வேறு லெவல். அதை தாண்டி இவங்க ரெண்டு பேரும் போன பிறகு கானா வினோத்துக்கு கிடைக்க வேண்டிய டைட்டில் இப்போ பிடி வாய்க்கு கொடுத்துட்டாங்க. பிடி வாய்க்கு இது லக்கு தான், பியூர் லக்கு. இதை கொண்டு வந்து வெளில வச்சுட்டு பாத்திரம் ஈயங்கடை ஈயம்பத்தில் பாத்திரத்தை போட்டு ஐம்பது லட்ச ரூபா வாங்கிக்கிட்டு ஒரு கார் ஒன்று கொடுக்குறாங்க, மாருதி சுசுக்கியே என்ன ஒன்று கொடுக்குறாங்க போல். அதை வாங்கிட்டு போக வேண்டியதான். மற்றபடி அதை நினச்சி நீ பெருமைலாம் பட்டுக்க முடியாதுமா. பிடிவாயி உனக்கு உள்ள தண்டனை என்ன தெரியுமா? கர்மா. நீ கப்பே வாங்கினாலும் இந்த பாகுபலியில் பின்னாடி இப்படி இந்த ராணா நிற்கும் போது பின்னாடி பாகுபலி பெருசாக காட்டுவாங்க தெரியுமா, அந்த மாதிரி தான் இந்த கப்பு. பார்வு போட்ட பிச்சை, இந்த பக்கம் வினோத்து போட்ட பிச்சை. மற்றபடி நீயா எடுக்கலை, நீ உண்மையிலே விளாண்டுருந்தா பரவாயில்ல. ஆனால் நீ கத்தி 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 தலையில் ஒரு துண்டை கட்டிக்கிட்டு போய் உட்காந்து சமைச்சிக்கிட்டு வன்மத்தை கக்கிக்கிட்டு, அதாவது என்னென்னா உனக்கு உனக்கு இந்த கர்மா ஏன் தெரியுமா அடிச்சு தெரியுமா? நீ கப்பு வாங்கியும் வேஸ்ட்டுன்னு மக்கள் சொல்கிற அளவுக்கு வந்துருச்சு பார்த்தியா. மிக்சர் மிக்சர் நாலு பேரில் ஒரு ஆள் கப்பு கிடச்சிருச்சு அப்படிங்கிற மாதிரி. ஆனால் பிடி வாயனோட பிஆர்ஸ் இருக்காங்க பாருங்க, இந்த பிடி வாயோட பிஆர்ஸ் மட்டும் கொஞ்சம் வந்து கதறிட்டு இருப்பாங்க, அவங்கள கண்டுக்காதீங்க. அதெல்லாம் பிஆர் ஓட்ஸ், பிஆர் எல்லாம் காசு கொடுத்து வாங்கின கப்பு இது. ஏற்கனவே இருபது லட்ச ரூபா செலவு பண்ணியிருக்கு, வேறு வழி இல்லை. ஐம்பது லட்ச ரூபா ஜெயிச்சா தான் கட்ட காசை கட்ட முடியும். அந்த பயம் வேறு பிடி வாய்க்கு. அப்பத்தாவுக்கு கொப்பத்தா கொப்பத்தாவுக்கு கொடுத்துட்டாங்க டைட்டில், முடிஞ்சு போச்சு. ஒரு மிக்சர் வாங்கிருச்சு. ஆனால் வெளியில் போய் கர்மா என்னென்னா அதை அதை நீ பார்க்கும்போதெல்லாம் பாரு முகம்தான் வரும், அதை நீ பார்க்கும்போதெல்லாம் Kamrudin முகம்தான் வரும். எங்கே தெரியுமா நீ தப்பு பண்ண? வெளியில் போகும்போது கமருதீனை வந்து கமருதீன்கிட்ட போய் சொன்னில, இவ தான் உன்னை அழிச்சா, அவள் தான் உன்னை ட்ரிகர் பண்ணா, அவனை கல்யாணம் பண்ணாத உன் வாழ்க்கை அழிஞ்சிரும். வினோதன் சொன்னான், உன் வாழ்க்கை அழிஞ்சிரும், அவளை கல்யாணம் பண்ணாத. ரெண்டு பேரும் சொன்னீங்க பார்த்தீங்களா? அதனால தான் ஒருத்தன் கப்பு எடுத்து பிடிவாய் கப்பு எடுத்தும் கப்பு எடுக்காத மாதிரி தான் கப்பு எடுக்க போகிறவனை பதினெட்டு லட்சத்தை எடுக்க வச்சான் பார்த்தியா? அதான்டா கர்மா, அதான் கடவுள். முடிச்சு விட்டான்ல. அரோராக்கு கப்பும் இல்லை, பதினெட்டு லட்சம் லட்சமும் இல்லை, டாப் த்ரீயும் கிடையாது, பெரிய நாமமாக போட்டு அனுப்பிட்டாங்க. அரோரா அரோகரா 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 முடிச்சு விட்டாங்க கதையை. புரியுதா? அதுக்கு தான் ஓவர் ஆடக்கூடாது. இப்போ பாருவும் கமருதீனுக்கு இருக்க அட்டென்ஷன் வந்து டைட்டில் வின்னர் கூட இல்லை. முடிஞ்சு போச்சு. முடிஞ்சா? ரன்னர் வந்து சபரிங்க, மூணாவது வந்து செகண்ட் ரன்னர் வந்து விக்ரம். அரோராவை ஃபஸ்ட்டே தூக்கிட்டாங்க. முடிஞ்சு போச்சு. லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.